தமிழவையே பிறந்து சிறந்த மொழிகளுக்குள்ளே, பிறந்து சிறந்த மொழிகளுக்குள்ளே சிறந்து பிறந்த என் தமிழைத்தாள் வணங்கி, சிறந்து பிறந்த என் தமிழைத்தாள் வணங்கி, நான் இறந்து பிறந்தாலும், நான் இறந்து பிறந்தாலும் தமிழ் மகனாய் பிறந்திட வேண்டும். தமிழ் குழந்தையாய், தமிழ் தாயின் குழந்தையாய் நிதம் அவள் மடிதவழ்ந்து முலைக்காம்பில் முட்டி வழியும் அமுதத் தமிழை, தமிழ் தாயின் முலைக்காம்பில் முட்டி வழியும் அமுதத் தமிழை என் கடவாய் வழியே வழிய, என் கடவாய் வழியே வழிய இடித்து இடித்து குடித்து நான் தமிழன் என்ற திமிரில் நடக்க வேண்டும். நான் தமிழன் என்ற திமி திமிரில் செருக்காக நடக்க வேண்டும். என் தமிழ் என்னை நடத்த வேண்டும். என் தமிழ் என்னை நடத்த வேண்டும். நிகழ்வின் தலைவர், நிகழ்வின் தலைவர் நமக்கான நல்லதொரு மேய்ப்பர், நமக்கான நல்லதொரு மேய்ப்பர் கலாசாலை முதல்வர் கணபதி பிள்ளை ஐயாவுக்கு என் வணக்கம். கணபதி பிள்ளை ஐயாவுக்கு என் முதல் வணக்கம். இன்னும் நன்றி, இன்னும் நன்றி. சிறப்பாய் உயர் சத்திய சீலன் ஐயாவோடு, உயர் சத்திய சீலன் ஐயாவோடு அவர்தம் துணைக்கும் என் வணக்கம். உயர் சத்திய சீலன் ஐயாவோடு அவர்தம் துணைக்கும் என் வணக்கம். முத்தமிழ் காண, முத்தமிழ் காண சித்தம் கொண்ட வந்த இனி இனிய விருந்தினர்க்கும் இந்நேர வணக்கங்கள், இந்நேர வணக்கங்கள். மேலாய் இன்னும் மேலாய் நம் சுடர்கள் விரிவுரை வித்தகர்க்கும் என் வணக்கம். அத்தோடு எமை ஏற்றி வைத்து, எமை ஏற்றி வைத்து அழகு பார்த்து அகமகிழும் காப்பாளர்க்கு என் வணக்கம். அழகு பார்த்து அகமகிழும் காப்பாளர்க்கு என்னும் வணக்கம். கலை பயிலும் திடத்தோடு, கலை பயிலும் திடத்தோடு என்னோடு என்றும், என்னோடு என்றும் என் சக பாடிகளுக்கும் ஏற்று வந்து வீற்றிருக்கும் என் தமிழ் உறவுகளுக்கும் தலை சாய்த்து, என் தலை சாய்த்து இனித்திடும் தமிழ், இனித்திடும் தமிழ் தனித்துவம் இவரிடம். அரங்கின் தலைவர், கவி அரங்கின் தலைவரை பணிந்து தலைப்பிரசவமல்ல இது, தலைப்பிரசவமல்ல, முதலும் சில பிரசவங்கள். வித்தகர் முன்றலில் முதல் பிரசவமே, வித்தகர் முன்றலில் இது முதல் பிரசவமே. சுமந்த வலிகளை சொல்லுகிறேன், நான் சுமந்த வரிகளை சொல்லுகிறேன், சுமந்த வலிகளை சொல்லுகிறேன், நான் சுமந்த வரிகளை சொல்லுகிறேன். குட்டி விடாதீர்கள், குட்டி விடாறு குட்டி விடாதீர்கள், தவறு கண்டால் தட்டிச் சொல்லுங்கள், இல்லை தொட்டுச் செல்லுங்கள். சுகப்பிரசவம் வேண்டி நுழைகிறேன் என் கவிக்குள், சுகப்பிரசவம் வேண்டி நுழைகிறேன் என் கவிக்குள். என் செய்ய கருதினை.
எம்மண்ணில் நதி நடந்த போதே, நதி பரப்பெங்கும் வேர் நடந்த போதே, பறவைகள் அமர்ந்து கூடு பின்னிய போதே என் தமிழச்சிகளும் இங்கே கருத்தரித்தார்கள். எல்லாள மகாராசனும் பண்டார வன்னியனும் அடங்க மறுத்த அபூர்வ மண். குருதி நாச்சியார் இங்கேதான், குருதி நாச்சியார் இங்கேதான் குருத்து விட்டாள், ஆடினாள், பாடினாள், அடங்கினாள். அரியாத்தை என்ற பெரியாத்தை ஆனை அடக்கிய அற்புதம் இங்கேதான் நிகழ்ந்தது. ஆனை அடக்கிய அற்புதம் இங்கேதான் நிகழ்ந்தது. திக்குகள் எட்டும் தமிழ்ச்சாதி மேர்தட்டிய காலங்கள், திக்குகள் எட்டும் என் தமிழ்ச்சாதி மேர்தட்டிய காலங்கள் கனவாச்சு கடந்தாச்சு, கோலங்கள் குலைந்தாச்சு. என் செய்ய கருதினையோ விதியே என் தமிழ்ச்சாதியை. கோர வடுக்களின் சாட்சிகள், கோர வடுக்களின் சாட்சிகள் காட்சியாய் மனதில் ஆறாத வலி சுமந்து மரத்துவிட்ட நரங்களாய் நாம், ஆறாத வலி சுமந்து மரத்துவிட்ட நரங்களாய் நாம் மௌனித்து போனது, மௌனித்து போனது. அமுதென்றாய் தமிழை அமுதென்றாய், மண்ணுக்கு முன்னென்றாய் அடையாளங்கள் எங்கே? இடையில் ஏதுமில்லை, நம் இடையில் ஏதுமில்லை. பிறந்த நாள் உடையோடு, பிறந்த நாள் உடையோடு காட்ட அலைகிறோம், மற்றவர் பல்லு காட்ட அலைகிறோம். எங்கே மானம், எங்கே மானம்? எதை வைத்து இனங்காண எம்மினம் நீ என்று, எதை வைத்து இனங்காண என்னினம் நீ என்று கொச்சையாய் பேசி, கொஞ்சமாய் உடுத்தி, பச்சையாய் குலவி, பகட்டாய் பழகி அம்பலம் ஏறுகிறது, அம்பலம் ஏறுகிறது அந்தரங்கங்கள். என் செய்ய கருதினையோ? ஆனா பெண்ணா, ஆனா பெண்ணா ஆராய்ச்சிக்குரிய விடயமாச்சு. தாயா மகளா சங்கடமாயிருக்கிறது. ஆனதா இல்லையா அது கூட அறிய முடியவில்லை. ஆனதா இல்லையா அது கூட அறிய முடியவில்லை. எங்கள் பாடு திண்டாட்டம்தான், எங்கள் பாடு திண்டாட்டம்தான். குஞ்சுகளை ஏப்பம் விட்ட கோழிகளுக்கு, குஞ்சுகளை ஏப்பம் விட்ட கொடிய பாம்பிற்கு முட்டை கொடுக்கின்ற கோழிகள் இங்கே. குஞ்சுகளை ஏப்பம் விட்ட கொடிய பாம்பிற்கு முட்டை கொடுக்கின்ற கோழிகளும் இங்கே. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே குளவிகளின் கூட்டுக்கு இடம் கொடுக்கும் வேலிகளும் வந்த வழி மறந்து சுமந்த வலி மறந்து பாழ்பட்டு போகுது. அடுத்தவனுக்குத்தானே, அடுத்தவனுக்குத்தானே ஆகட்டும், நமக்கேன் வீண் வம்பு. ஒதுங்கிவிட்டால் நாளை உனக்கு, எமை என் செய்ய கருதினையோ? கலையொடு கலாச்சாரம் விலையாகி போகுது, மொழியோடு பண்பாடு முற்றழிந்து போகுது. நரகத்தை வலிந்து வேண்டி நாகரீகம் என்று கூத்தாடுகின்றோம். விபச்சாரங்களும் விலை போதல்களும் இங்கு சாதாரண வியாபாரமாச்சு. வேஷங்களும் மோசங்களில் மோசங்களும் முகங்களில் முகாமிட ஏதோ வாழ்கிறோம், ஏதோ வாழ்கிறோம். மொட்ட விழா பூக்களை கூட மொட்டவிழா பூக்களை கூட குதறி எறியும் முதுவண்டுகளும் வெம்பி பழுத்த சில பிஞ்சுகளும் போடுகின்ற ஆட்டம், போடுகின்ற ஆட்டம். சிங்கமென நிமிர்த்திடும் அசிங்கத்தை, இந்த அசிங்கத்தை சொல்ல கூசுகிறது நான். என் செய்ய கருதினையோ? முத்து முடிந்த கூத்தரங்காய் பேசாமல் இன்னும், முத்து முடிந்த கூத்தரங்காய் பேசாமல் இன்னும் போர்த்தி கிடக்கின்றோம். நாங்கள் போர்த்தி கிடக்கின்றோம். கெட்டது போதும், நாங்கள் பட்டது போதும். விதி மீது பழி போட்டு முக்காடிட்டு முடங்கினாலும் வலி தீருமா? எம் வலி தீருமா? வினாக்கள் மட்டுமே, வினாக்கள் மட்டுமே. விடைகள் உங்களிடம், விடைகள் உங்களிடம். கொஞ்சம் சிந்தியுங்கள், கொஞ்சம் சிந்தியுங்கள். இடம் தந்து என் கவிக்கு இடம் தந்து செவி தந்து என் கவிக்கு இடம் தந்து செவி தந்து என் தமிழ்ச்சாதிக்கு நன்றிகள் கோடி, என் தமிழ்ச்சாதிக்கு நன்றிகள் கோடி.